Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை தி நகரில் இருக்கக்கூடிய சரவணா தங்க மாளிகைக்கு ஆப்போசிட்டில் ஒரு ரெண்டு கடை தள்ளி வந்தீங்கன்னா இந்த ஷாப் இருக்குது. இந்த ஷாப்பில் இருக்கக்கூடிய திங்ஸ் எல்லாமே ரொம்ப யூனிக்கான திங்ஸ். இந்த கடையை மாதிரி நீங்கள் எங்கேயுமே ரோட்டோர கடையில் இந்த மாதிரி திங்ஸை நீங்கள் பார்க்கவே முடியாது. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. ரொம்ப அழகழகாக இருக்குது. நீங்கள் டி நகரில் ஃபுல்லாக சுற்றினாலுமே ரோட்டு கடையில் இந்த மாதிரி திங்ஸ் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்கவே முடியாது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா Anime Miniature தான். இது எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டானது, நிறைய இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதில் நிறைய பேருக்கு ஃபேவரட்டான சின்ன சின்ன குட்டி குட்டி மினியேச்சர் நிறைய இருக்குது. இதில் எனக்கு வந்து நிறைய பேர்லாம் தெரியலை, பிள்ளைங்களுக்கு தெரியும், நமக்கு தெரியாது. ஆனால் நிறைய கேரக்டர்ஸ் இதில் வச்சுருக்காங்க. இந்த போட்டெல்லாம் ரொம்ப அழகாக இருந்து ஒன் ஃபிஃப்டிலேருந்தே அந்த போட்டெல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. சின்ன சைஸெல்லாம் ஒன் ஃபிஃப்டிலேருந்து தொடங்குது. அழகழகாக இருக்குது திங்ஸு. இது வந்து நீங்கள் டி நகரில் எங்கேயுமே நான் ரோட்டோர கடையில் இந்த மாதிரி பார்க்கல. ஃபஸ்ட் டைம் இந்த கடையில் தான் இப்போ பார்த்துருக்கேன். இப்போ தான் இவங்களும் புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நாலு பீஸும் சேர்த்தே பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்கிறாங்க. இது செட்டோட சேர்த்து ஃபைவ் ஹண்ட்ரட் தான். ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதில் நிறைய கேரக்டர்ஸ் வச்சுருக்காங்க. ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே வச்சுருக்காங்க. ரொம்ப குட்டி குட்டியான இதுதான் வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்குது, ரொம்ப குட்டியாகவும் இருக்குது. ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன் சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் பெரிய பெரிய ஷாப்பில் போனீங்க அப்படின்னா ஒன்று ஒன்றுமே சின்ன பீஸே பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஷாப்புகளில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் ப்ரைஸ் சொல்கிறாங்க. இந்த மாதிரி கேரக்டர்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஷாப்பை போய் விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இது மட்டும் கிடையாது, இன்னும் இவங்கள்ட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. கீ செயின்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மாடல் வச்சுருக்காங்க. ரொம்ப யூனிக்கான மாடல்ஸ் எல்லாம் இவங்கள்ட்ட நிறைய இருக்குது. இந்த மாதிரி ஷோகேஸில் வைக்கக்கூடிய திங்ஸுமே இவங்கள்ட்ட நிறைய இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த செட்டோடையே சேர்த்தே பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் சொல்கிறாங்க. ஃபோர் பீசஸ் வருது. ரொம்ப வந்து அழகழகான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நீங்களும் வந்து டி நகர் போகிறீங்க அப்படின்னா இந்த கடையை போய் விசிட் பண்ணி பாருங்க. இது ஒரு ரோட்டோரத்தில் இருக்கக்கூடிய கடை தான். நிறைய அழகழகான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சோலாரில் ஒர்க் பண்ணக்கூடியது, அழகழகாக வச்சுருந்தாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க அந்த டான்சிங் டாலெல்லாம் இருநூறுபா தான் சொன்னாங்க. இந்த ஹெலிகாப்டர் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னாங்க. மேலே இருக்க அந்த புத்தா வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் சொல்கிறாங்க. இதில் ப்ரைஸ்லேருந்து அவங்க வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை போய் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் இவங்க வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகழகான கீ செயின். இது பார்க்க வந்து சின்ன ஒரு பவுச் மாதிரி இருக்குது. கீ செயின் சூப்பராக இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகான ஸ்டாச்சுஸ். ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்குது. ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே வச்சுருக்காங்க. சைஸுக்கு ஏற்றாப்புல ப்ரைஸஸ் வந்து சேஞ்ச் ஆகுது. இந்த ஃபேன் எல்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி அந்த ரேட்லேருந்தே இருக்குது. நிறைய இன்னும் கலெக்ஷன்ஸ் இவங்கள்ட்ட இருக்குது. நீங்களும் டி நகர் போகிறீங்க அப்படின்னா டேரெக்டாக ஷாப்பை போய் விசிட் பண்ணி பாருங்கள்.
கீ செயினில் கூட இவங்க அழகழகான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிரர்னு தானே நினைக்கிறீங்க. மிரர் இல்லைங்க, இது பார்த்தீங்கன்னா ஒரு கீ செயின் தான். இது ஓப்பன் பண்ணால் ஃபுல்லாக வந்து மிரர் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா சர்க்கிள் ஷேப்லேயும் வச்சுருக்காங்க, ஸ்கொயர் ஷேப்லேயும் வச்சுருக்காங்க. அழகழகான டிசைன்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு சாம்பிளுக்கு தான் வெளியில் எடுத்து வச்சுருக்காங்க. இன்னும் அவங்கள்ட்ட பாக்ஸில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பர்த்டேக்கெல்லாம் கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஷாப்பை போய் விசிட் பண்ணி பாருங்கள். பெரிய பெரிய ஷாப்லலாம் வாங்குனீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப வந்து விலை கூடுதலாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன கடைகளில் நம்ம வாங்கினோன்னா கம்மியாக இருக்கும். இன்னும் இவங்கள்ட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த கீ செயின்லாம் பாருங்கள், அழகாக இருக்குது. தேர்ட்டி ருபீஸ் சொல்கிறாங்க. இன்னும் இவங்கள்ட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. அழகழகான கலெக்ஷன்ஸ் நிறையவே வச்சுருக்காங்க.
இது ஒரு டாலர் செயின் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. நானும் அப்படி தான் நினச்சேங்க. இது டாலர் செயின் கிடையாது. ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா டைம் பீஸ் இருக்குது. உள்ளே வந்து கிளாக் அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். சின்ன க்யூட்டாக இருக்குது. இது அழகாக க்ளோ ஓப்பன் பண்ணிக்கலாம். மேலே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆயிரும். க்ளோஸ் பண்ணுறது நார்மலாக வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அப்படியே க்ளோஸ் ஆயிடுது. அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் கொஞ்சம் யூனிக்கான கலெக்ஷன்ஸ் இங்கே நிறைய இருக்குது. இதே போல் இன்னும் இவங்கள்ட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே கிட்ட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.